இல்லை, எனக்கு புரியல, இந்த மனுஷன் வந்து எதை பண்ணாலும் பிரச்சனையாக தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுமான்னு நான் கேட்குறேன். வீடு கட்டினாலும் பிரச்சனை, கோவில் கட்டினாலும் பிரச்சனை, எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி வந்து ஒரு கேமரா முன்னாடி நின்று இல்லை ஒரு லைவ் வீடியோ செஞ்சு உங்ககிட்டலாம் வந்து பெர்மிஷன் கேட்கணும் போல இருக்கு. நான் இதை கட்ட போகிறேன், இது இந்த நோக்கத்துக்காக தான் கட்ட போகிறேன், உத்தரவு கொடுங்கயா அப்படின்னு கேட்கணும் போல இருக்கு. அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க. எதை பண்ணாலும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடை கட்டியிருந்தாரு. அந்த வீடு வந்து அந்த வீட்டில் தளபதி தங்க முடியுமா, அந்த வீடு என்ன பப்ளிக் டாய்லெட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த வாய் இன்னைக்கு தளபதி ஒரு கோயிலை கட்டியிருக்காரு, சாய்பாபா கோயில் கட்டியிருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு அந்த நியூஸு. அதை பார்த்துட்டோன்னே வந்து பார்த்தீங்கன்னா அட்டட்டா இன்னொரு டாபிக் கிடச்சிச்சு வச்சு செய்வோம்னு சொல்லிட்டு இப்போ கோயிலை குறை சொல்ல போயிட்டீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜயிலிருந்து சங்கி விஜயாக மாறிய தளபதி. இதெல்லாம் எப்படி உங்களால் யோசிக்க முடியுது? மூளைலாம் எங்கே வச்சிருக்கீங்க? முட்டிலையா இல்லை எங்கே வச்சிருக்கீங்கன்னு தெரியல. வேற லெவலில் யோசிக்கிறீங்க. நீங்களாம் வந்து ஒரு அறிஞராக ஆகலாம், புத்தகம் எழுதுங்க, எப்படி யோசிக்கணும் எப்படி பேசணும், வேற லெவல் சீரியஸாக வேற லெவலில் வந்து யோசிக்கிறீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த திங்கிங்லாம் வந்து ஐயோ கடவுளே புல்ல அரிக்குது எனக்கு. எப்படியெல்லாம் யோசிக்க கூடாதோ அப்படிலாம் யோசிக்கிறீங்க. ஷபாஷ், சீரியஸாக ஷபாஷ். அப்பயே வந்து இந்த பத்தில் ஒன்று பேசினா பரவாயில்ல, பத்தில் ஒம்பது இப்படி பேசிக்கிட்டு இருக்குன்னா வந்து எனக்கு என்ன சொல்றதுனே தெரில. அந்த அளவுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது சில பேரோட பிஹேவியர்லாம் பார்த்தா. ஆக்சுவலி வந்து என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தளபதி வந்து பார்த்தீங்கன்னா சாய்பாபாக்காக ஒரு கோயில் கட்டியிருக்காரு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அவர் யார் காசும் பிடுங்கி கட்டல, அவரு அவர் காசுல கட்டுறாரு. அவர் யாருக்காக கட்டுறாரோ எதுக்காக கட்டுறாரோ அதெல்லாம் வந்து யாரோட பிரச்சனையும் இல்லை, யாருமே வந்து அதில் கண்டுக்கவும் கூடாது. ஏன்னா வந்து அந்த மனுஷன் நிலத்தை வாங்கி அவர் கட்டுறாரு. இப்போ உன்னோட நிலத்துல வந்து வாங்கி கட்டியிருந்தா நீ வந்து சொல்லலாம், ஐயோ என்னது இப்படி பண்ணிட்டீங்க ஏன் நிலம் அப்படின்னு நீ சொல்லலாம். அவர் அந்த மனுஷன் அவர் காசு கட்டி அவர் நிலத்தை வாங்கி அவர் பெர்மிஷன்லாம் போட்டு எல்லாமே அவர் பண்றாரு. அந்த குறை சொல்றதை மட்டும் நீ பண்ணுவியா? அங்க ஏதோ இடிக்குதுல்ல, ஏதோ ஒரு மாதிரியா உனக்கே தோணுதுல்ல, அப்ப என்னத்துக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதை வச்சுக்கிட்டு சில யூடியூப்பாக இருக்கட்டும், இல்லை சில ஐ மீன் சில யூடியூப் கிரியேட்டராக இருக்கட்டும், தளபதியோட ஹேட்டர்ஸை சொல்கிறேன், இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சில மீம்ஸ் பேஜாக இருக்கட்டும், இல்லை சில தனிப்பட்ட நபராக கூட இருக்கட்டும், என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரம் ஜோசப் விஜயிலிருந்து சங்கி விஜயாக மாறிய தளபதி ஓட்டுக்காக பண்ணுறாரு, என்னது இந்துக்களோட ஓட்டை வாங்குறதுக்கு என்னென்னமா நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த கொஞ்ச நாளாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கோயில் விஷயம் வெளியாகின பிறகு டக்குன்னு வந்து பார்த்தா இன்னைக்கு வந்து தளபதியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வீடியோவில் சொல்லியிருக்காங்க, என் பையன் எனக்காக நான் ரொம்ப நாளாக கனவு வச்சிருந்தேன், இந்த மாதிரி எனக்காக ஒரு சாய்பாபா கோயில் கட்டி கொடுறா அப்படின்னு தளபதி கிட்ட கேட்டதாகவும், தளபதி வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போ நிறைவேற்றிருக்காங்க.
ரொம்ப நாளாக விஜய்கிட்ட வந்து ஒரு பாபா கோயில் நம்ம இடத்துல உன்னோட பேரில் இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு பாபா கோயில் கட்டணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குப்பான்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் கட்டிட்டாரு. நான் வந்து
இப்போ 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 நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ தளபதி எதுக்காக கேட்டாருன்னு வந்து அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்க. அதாவது அம்மாக்காக தான் கட்டுனாருன்னு சொல்லி அவங்க அம்மாவே சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க அம்மா போய் சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை வந்து இதுக்கு முன்னாடி விட்டீங்க ஒரு உருட்டு, தளபதி வந்து சங்கி விஜயவாக மாறிட்டார், ஓட்டுக்காக பண்ணுறாரு அப்படின்னு. இப்போ இதெல்லாம் நீங்கள் எப்படி சொல்லி சமாளிப்பீங்கன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஐடியா வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சகோதரர்கள்லாம் வந்து உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க, ஓகேவாங்க. அதையும் தாண்டி இந்த டைம்ல எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுச்சு. இந்த வாய் தானே அன்னைக்கு அம்மாவை ஒழுங்காக பார்த்துக்க மாட்டாங்க, அம்மாவுக்கு கை கொடுக்காம போறாரு, அம்மாவை கண்டுக்கவே இல்லை, குடும்பத்தை தூக்கி எறிஞ்சிட்டு சுயநலமாக இருக்காருன்னு சொன்ன அந்த வாயும் இதே வாய் தான் நினைக்கிறேன். ஐயோ பாவம், நீங்கள் எப்படி ஒரே டைம்ல ரெண்டு மூணு அடி வாய் அடி எப்படி நீங்கள் இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ண போறீங்கன்னு நினைச்சாலே ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஆனால் உங்களுக்குலாம் தேவை, இதெல்லாம் தேவை. ஆனால் அப்பயும் திருந்த மாட்டீங்களே, இதுலேருந்து ஏதாச்சும் கண்டுபிடிப்பீங்க தானே. விஜய் அவங்க அம்மாக்கே காசு கொடுத்தார், இந்த மாதிரி சொல்ல சொல்லி காசு கொடுத்தார், விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நோக்கத்துக்காக அம்மாவே பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லுவீங்க தானே. சொல்லணுமே, இல்லைன்னா நீங்களாம் தளபதி ஹேட்டரே இல்லையே. உங்களுக்கு தான் வந்து நான் சொல்கிறேன், நீங்களே எப்படி யோசிக்க கூடாதுன்னு யோசிக்கிறவங்க அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேற லெவல் திங்கர். ஸோ இன்னும் நிறைய இதை விட நல்லாலாம் யோசிப்பீங்க. சாய்பாபாவே காசு கொடுத்து வாங்கி விட்டார், ஆ ஏதாச்சும் சொல்லுங்க, ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க. அந்த அந்த மனுஷன் வந்து மதங்களை பாராம அவரை வந்து Joseph Vijay Joseph Vijay வடைச்ச அவரை வாய்க்கு வாய்க்கு ட்ரோல் பண்ண அதே நாட்டில் இருந்துக்கிட்டு அந்த நாட்டில் வந்து மதத்தை பார்க்காம இன்னொரு சமயத்தில் தன் தாய்க்காக செஞ்சாலோ செஞ்ச ஒரு விஷயம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்டியனா ஓப்பனாக சொல்ல ஒரு கிறிஸ்டியனாக இருந்துக்கிட்டு ஒரு இந்து டெம்பிள் கட்டுறாரு அப்படின்ற போது அங்கேயே தெரிய வேணாம், ஒரு வேல்யூ தெரிய வேணாம். அந்த மனுஷன் வந்து மத மதத்தை மின் நோக்கி வச்சு பார்க்கல அப்படின்னு ஒரு வே ஒரு அடிப்படை ஒரு விஷயம் கூட தெரிய வேணாம். அது மட்டும் இல்லாமல் தன்னோட அம்மாக்காக செய்யும்போது இதே பையனை வந்து இதே தளபதியை வந்து எப்படிலாம் கொச்சையாக பேசுனீங்க. ஒரு மனுஷனா அவர் இப்போ பண்ண விஷயத்த மதிக்கணும்னு ஒரு சின்ன ஒரு விஷயம் வேணாம். ஐயோ அன்னைக்கு தப்பாக பேசிட்டோமே, இவர் உண்மையிலே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தாட்டிட்டு வாழ்த்தாட்டினாலும் பரவாயில்ல, அதை இந்த மாதிரி கேவலப்படுத்தி பேசுகிறோமே ஒரு மாதிரி குத்த வேணாம். ஆனால் எதுவுமே உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் வந்து சொல்லணும், டைப் பண்ணணும், லைக்கை வாங்கணும், சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க, அப்படிதானே? ஸோ அதை தான் பண்ணுறீங்க, தொடர்ந்து பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மனுஷனை வந்து என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆனால் Thalapathy fans and then neutral ஃபேன்ஸாக இருக்கிறவங்க தயவு செய்து வந்து இந்த மாதிரி டாக்ஸிக் பீப்புள் கூட வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடாதீங்க. அவங்க வந்து ட்ரோல் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் ட்ரோல் பண்ணுவாங்க. நாளைக்கு நீங்கள் ஒரு வீடு வாங்கினாலும் சரி, நீங்கள் ஒரு கோயில் கட்டினாலும் சரி, நீங்கள் கல்யாணமே பண்ணாலும் சரி, உங்களை குறை சொல்கிறதுக்கு இந்த டாக்ஸிக் கூட்டம் இருக்குது. இது வந்து உலகத்தில் ஒரு சைட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் எதை பண்ணாலுமே வெறுப்புணர்வு அந்த கண்ணோடே பார்த்துருவாங்க. ஸோ எதை பண்ணாலே அவங்களுக்கு வெறுப்பாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த கூட்டத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. ஒரு விஷயம் நல்லது பண்ணுறாங்களா, ஏய் நல்லது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுங்க. கோவில் கட்டுனா உடனே சங்கி அப்படிலாம் எதுவுமே இல்லை. கோவில் கட்டுனா சங்கி, அப்புறம் ராஜராஜ சோழன் சங்கி, அப்புறம் வேற யார் சங்கி, நிறைய பேர் சங்கி, நிறைய பேர் கோயிலுக்கு போகிறவனும் சங்கி. இப்படி ஒன்று சொல்லிடுங்க, அது ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க. எனக்கு புரியுது சில ச சங்கினா என்ன மீனிங்னு எனக்கு புரியுது. சங்கினா வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக இந்துத்துவத்தை பற்றி பேசுறது, இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சங்கின்னு வைங்க. ஆனால் அதுக்குன்னு இந்த சின்ன சின்ன விஷயம் எல்லாமே சங்கி. சும்மா கையெடுத்து கும்பிட்டா சங்கி, சும்மா காலில் விழுந்தா சங்கி, எல்லாமே சங்கினா அப்போ நீ யாரு நீ யாரு எனக்கு புரியல. ஒரு டெம்பிள் கட்டியிருக்காரு, நீ அதுவே இந்து மதத்தில் இருக்க ஒரு டெம்பிள் கட்டியிருக்காரு, அப்ரிஷியேட் பண்ணு. ஒரு டெம்பிள் கட்டியிருக்காரு, ஒரு அடையாளம் அது. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் டெம்பிள் பிரச்சனை இல்லை, அந்த டெம்பிள் கட்டினவங்க தானே பிரச்சனை. ஸோ எவ்வளோ சொன்னாலும் திருந்த போகிறதில்ல. எனக்கு இந்த மாதிரி பேசி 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 தொண்டை வலிக்குது. உங்களுக்கு டைப் பண்ணி டைப் பண்ணி கை வலிக்குதா, இல்லை யோசிச்சு யோசிச்சு மூளை வலிக்குதான்னு கூட தெரியல. இருந்தாலும் ஒரு ஃப்ரீ அட்வைஸ் சொல்லிக்கிறேன், தயவு செய்து அடுத்த வாட்டி இந்த மாதிரி பேசுறதுக்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி நின்று பேசி பாருங்க. அது எப்படி உங்கள் மூஞ்சி எப்படி ரியாக்ஷன் திரும்பி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. தயவு செய்து நேராக நான் தான் சூப்பர் ஹீரோன்னு கமெண்ட் பண்ணிடாதீங்க. அப்புறம் வந்து அவங்க ஒரு ஃபேன்ஸ் வார கிரியேட் பண்ணி ஒரு நெகட்டிவான விஷயம் எல்லாத்தையுமே கொச்சையாக பார்க்காதீங்க, ஓகேவா? அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுனே தெரில. தளபதி ஃபேன்ஸ் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி டைமில் நடக்கிறது சகஜம்தான். ஆனால் நம்ம தளபதியை என்றைக்குமே நம்ம விட்டுறக்கூடாது, ஓகே? அவர் நல்ல மனுஷன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஸோ அவருக்காக நம்ம தான் பேசணும். ஸோ வந்து அவருக்கு அவங்க அந்த மாதிரி பேசுகிறோன்னு சொல்லி கொச்சையை அவங்களுக்கு ரிப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் பாருங்க, ஒரு ரிப்போர்ட் பட்டன் தட்டி விட்டு அந்த பேஜே டிஸ்க்ளோஸ் பண்ணுறோம், அந்த பேஜை டிஸ்க்ளோஸ் பண்ணுறோம், அவரை பிளாக் பண்ணுறோம். ரெண்டாயிரம் பேருக்கு போய் கமெண்ட் பண்ணுறதுக்கும் இரநூறு பேர் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ டக்குன்னு கடுப்பாகி என்னோடய பேஜை கூட யூடியூப்பை கூட ரிப்போர்ட் பண்ணுவீங்க ஹேட்டர்ஸ். ம் ஸோ தளபதி ஃபேன்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணி இந்த லைக் பண்ணுங்கள், ஓகேவா? லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட், அது யார் அந்த ஹேட்டர்ஸில் வந்து உங்களால் என்ன சொல்ல முடியுமோ அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதெல்லாம் கன்க்ளூட் பண்ணி கம்பைல் பண்ணி ஒரு வீடியோ சொல்லுவோம், ஓகே? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல் is well, எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துப்போம். நன்றி, வணக்கம், பாய்.